ஃப்ரெண்ட்ஸ், பர்த்டே ஸ்பெஷல் பார்த்தீங்களா? எங்கள் வீட்டில் வித்தியாசம், உலகத்துலேயே நாங்கள் மட்டும்தான் செஞ்சுருப்போம்.
இல்லைங்க நண்பர்களே, ரொம்ப வெயிலாக இருக்கும்ட்டு கம்மங்கூழ் கொண்டு போகலாம் நாங்கள். கரெக்டாக நேற்று நான் சாயங்காலம் கம்மஞ்சோறு ஆக்குனாங்க. ஓ சரி, வெயிலாக இருக்குதுன்ட்டு.
இன்னைக்கு என்ன ஐடியானா, காலையில் எழுந்திரிச்சு இந்த வீடெல்லாம் வலிச்சு எல்லாம் பண்ணதுனால லேட் ஆகிடுச்சு. சரி கேக் மட்டும் வெட்டிட்டு கடையில் போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருந்தேன். அப்புறம் எங்கள் அம்மா நேற்று கம்மஞ்சோறு செஞ்சதுனால எங்கள் மாமனாருக்கு அது பிடிக்கும், சுகாஸ்க்கும் அது பிடிக்கும். அதனால் சரி இதவே கரைச்சி குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி தயிர் பாக்கெட் ஊறுகாய் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இந்த கரைச்சி இப்போ குடிச்சாச்சு. அது பத்தாதுன்னு சொல்லி சரி மத்தியானம் சாப்பிட்டுக்கலான்ட்டு இருக்கிறேன். அதுக்கு மாப்பு வைக்கிற மாதிரி அட குண்டால் ஊற்றிட்டு வந்துருங்க, அங்கே போய் குடிச்சிக்கலாம், இதுலயே முடிச்சுக்கலான்னு பார்க்குறாங்க. இன்னைக்கு பர்த்டே ஃபுல்லாக கம்மங்கூழ்லேயே முடிச்சலான்னு பார்க்குறாங்க.
ரொம்ப நல்லா இருக்குங்க. வேணா சாப்பாடு கூட வாங்கி சாப்பிட்டுக்கலாம் கொஞ்சம் கொஞ்சம். ஆனால் இது ரொம்ப முக்கியங்க வெயிலுக்கு.
ஆமாம், அதனால அங்கே ஒரு தூக்குவாளியில் ஊற்றிட்டோம்.
ஊற்றிட்டோம், உப்பு போட்டு.
இது ஒரு
ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய் நல்லா இருக்குது.
கொளப்பூர்லேருந்து நீலாமலை போகிறோம். நீலாமலைலேருந்து எடப்பாடி.
கொளப்பலூர்லேருந்து நீலாம்பாளையம் போகிறோம். எடப்பாடி கோவிலுக்கு போகிறோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாங்க நண்பர்களே.
குலதெய்வ கோவிலுக்கு போகிறோம்.
ஆமாங்க.
இன்னைக்கு எங்கள் வீட்டில் இதுதான் ஸ்பெஷல், பார்த்துக்குங்க. உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் சொல்லுங்க.
கம்மங்கூழும் மாங்காய் ஊறுகாய் சூப்பராக இருக்குதுங்க.
ஆனால் வெயிலுக்கு சூப்பராக இருக்குது. ஆனால் பிறந்த நாளுங்கனால யோசிக்க வேண்டியதாக இருக்குது. பரவாயில்ல, கடையில் வாங்கி கொடுத்துருவோம்.
வந்து நாங்கள் எப்பவுமே பிரியாணி எல்லாம் ரொம்ப நல்ல சாப்பாடு ஒரு 10 பேர் 5 20 பேர் கூட கூப்பிட்டு நாங்கள் நல்லா கொண்டாடுவோம்.
முந்தின நாளே வீடு வலிச்சிருவா.
இந்த தர சிம்பிளுங்க.
இல்லை, வீடு நேற்று வலிக்கிறதுக்கு வெள்ளிக்கிழமைங்கனால இன்னைக்கு வலிச்சதுனால வீடு வலிச்சதுனால டைம் இல்லை எனக்கு சமைக்கிறதுக்கு. கடையில் வாங்கி கொடுத்துடலான்னு.
ஏன்னா குலதெய்வ கோயிலுக்கு போகிற போது வீடு சுத்தமாக இருக்கும்ட்டு வலிச்சாச்சுங்க எந்திரிச்ச உடனே.
ஆமாம், இதுதான் ஸ்பெஷல், பார்த்துக்குங்க. கேக்கெல்லாம் வெட்டி முடிச்சாச்சு. இப்போ கோவிலுக்கு கிளம்பிட்டோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் மறக்காமல் விஷ் பண்ணுங்கள். விஷ் பண்ண அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.